الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிக்க ரமதான் மாதத்தை நாம் அடைந்து இன்று ஆறாவது தராவி தொழுகை பரிபூர்ணமாக நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹுவின் உதவியால் இன்று நாம் நோற்ற நோன்பையும் ஓதிய குர்ஆனையும் நாம் செய்த மற்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் முழுமையாக கபூல் செய்வானாக. அதற்கான நன்மையை துன்யாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தருவானாக. மீதமுண்டான நாட்களில் குர்ஆனை ஓதவும் நஃபிலான வணக்கங்கள் புரியவும் மற்ற வணக்கங்களும் பரிபூர்ணமாக செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அதற்கான உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று சூரத்துல் அன்ஆம் அல்லாஹு தாலா தொழுகையில் பரிபூர்ணமாக ஓதும் பாக்கியத்தை தந்தான். அந்த சூறாவிலே தௌஹீதை பற்றி அல்லாஹ் எடுத்துரைத்தான். அதற்கான ஏராளமான ஆதாரங்கள். அதை போன்று துன்யாவுடைய வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை போன்ற செய்திகளெல்லாம் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி வந்து இந்த உம்மத்து எவ்வளோ பெரிய பாக்கியமானது என்பதை ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா கடைசியில் நமக்கு உணர்த்துகிறான். நாம் ஏராளமான நியாமத்துகளை பெற்றிருக்கிறோம். அந்த எல்லா நியாமத்துகளில் ஈமானுக்கு பிறகு மிக உயர்ந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நாம் பிறந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நாம் பிறந்ததால் ஏராளமான பாக்கியங்களை நாம் பெற்றிருக்கிறோம். பெருமானாருடைய உம்மத்தாக இருப்பது ஒரு பாக்கியம். அவர்களுடைய உம்மத்தில் நாம் பிறந்ததின் காரணமாக அவர்களின் மூலமாக நாம் அடைந்த பாக்கியங்கள் ஏராளம்.
பெருமானார் அவர்களை எந்த அளவிற்கு அல்லாஹ் நேசிக்கிறானோ அந்த நேசத்தின் வெளிப்பாடு அவர்களுடைய உம்மத்தையும் அல்லாஹ் பிரியப்படுகிறான். அந்த உம்மத்திற்கும் அல்லாஹு தாலா அவர்களை எப்படி வழி நடத்தினால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை மிக துல்லியமாக அதை வழிகாட்டி இருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தின் வெளிப்பாடுதான் அல்லாஹ் நம்மையும் அதே போன்று நேசிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம்மத்தி ஹாதிஹி உம்மத்தும் மர்ஹூமா, என்னுடைய இந்த உம்மத்து இருக்கிற இது அல்லாஹ்வுடைய அருளை பரிபூரணமாக பெற்ற சமுதாயம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த உம்மத் இருக்கிறத கடந்த ஏராளமான சமுதாயத்தை விட பலகீனமான உம்மத், எல்லா வகையிலும் பலகீனமான உம்மத். ஆது சமூது அந்த கூட்டத்தை அந்த உம்மத்தினரை எடுத்துக்கிட்டு அவங்க குர்ஆன்ல சொன்னதாக அல்லாஹ்வே சொல்றான், வகாலு மன் அஷத்து மின்னா குவா, எங்களை விட பலமுள்ளவர்களாக அல்லாஹ் யாரையாவது படைச்சிருக்கானா இருக்காங்களான்னு கேட்கிறாங்க. வகாலு மன் அஷத்து மின்னா குவா, அவர்கள் எந்த அளவிற்கு பலமுள்ளவர்கள் சொன்னால் பிரம்மாண்டமான மலைகளை தன் கரங்களால் குடைந்து வீடுகளை மாளிகைகளை செய்து அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ் அவருடைய உடலிலே வலிமையை கொடுத்திருந்தான். ஆனால் அவர்கள் அவ்வளவு வலிமையை பெற்றிருந்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படாததின் காரணமாக அவர்கள் அழிந்து போனார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அதே போன்ற பெருமை இந்த உம்மத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் பலகீனமாக படைத்து பணிவான ஒரு வாழ்வை வாழும்படி அல்லாஹ் நமக்கு சொன்னான். அதே போன்று இந்த சமுதாயத்திற்கு குறைந்த வயதை கொடுத்தான். கடந்த கால சமுதாயங்கள்லாம் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வினுடைய அருளை பெற்ற சமுதாயம்னா என்ன செய்யணும்? அவங்களை விட அதிகமான வாழ்நாளை நமக்கு தந்திருக்கணும், ஆயுளை அதிகரிச்சிருக்கணும். ஆனா நம்மளுடைய ஆயுள் மிக குறைவு, 60க்கும் 70க்கும் மத்தியில் தான். காரணம், இந்த சமுதாயம் பாவங்கள் குறைவாக செய்யணுங்கிறதுக்காக அல்லாஹ் நாட்களையும் என்ன செய்தான், குறைச்சு கொடுத்தான். அதிகமான காலங்களை கொடுத்து அதிகமான பாவங்களை செய்துட்டா அதனால ஆயுளையும் குறைத்து அவர்கள் பாவமும் குறைய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினான், ஆயுளை குறைத்தான். அதே போன்று கடைசி காலத்தில் இந்த சமுதாயத்தை கொண்டு வந்தான். அதற்கு சொல்றாங்க காரணம், கடைசி காலத்துல கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, என்னுடைய பிரியத்தை பெற்ற இந்த சமுதாயம் கபரில குறைஞ்ச காலம் இருக்கணும். இப்ப நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சமுதாயம்னா எவ்வளவு காலம் கபூர்ல இருப்பாங்க?
ஆனா கடைசியில வந்த நம்ம சமுதாயம் குறைந்த காலம் கபர்ல இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களை கடைசியில் நாம் கொண்டு வந்தோம் என்று சில விஷயங்களை அபூ லைஸ் சமர்கந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தி, இந்த சமுதாயம் எவ்வளவு பாக்கியமானதுங்கிறத விளங்குறதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் ஷீதுட்ட சொன்னாங்களாம், ஷீத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, என்னில் இருந்த ஒரு அமானிதம் அது உன்னிடம் வந்திருக்கிறது, அதை நீ கண்ணியப்படுத்த வேண்டும். அது என்னை விட மிக கண்ணியமான ஒரு அமானிதம், அது உன்னிலிருந்து வெளியாகி அது பல சந்ததிகளாக சந்ததிகளாக ஆகி கடைசியில் அந்த அமானிதம் வெளிப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஷீத் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தையிட்ட கேட்டாங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, உங்களிலிருந்து தான் வெளிப்படுதுன்னு சொல்றீங்க, உங்களை விட எப்படி அது சிறப்பாகும்? நீங்க தான் சிறந்த, அதுக்கப்புறம் தான் அது சிறப்புன்னு வரணும். உங்களை விட அது சிறப்புன்னு எப்படி நீங்க சொல்றீங்கன்னு சொல்லி ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்டாங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அவர் மட்டும் சிறந்தவர் அல்ல, அவருடைய உம்மத்தும் என்னை விட சிறந்தவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்களா? அவருடைய உம்மத்தும் என்னை விட சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் சுவனத்தில ஒரு தப்பு தான் செய்தேன், சுவனத்துல ஒரு தப்பு செய்தேன், அதனால அல்லாஹ் என்ன செய்தான், என்னையும் என்னுடைய மனைவி ஹவ்வா ரெண்டு பேர்களுமே சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கினான். வெளியாக்குனது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் நாங்க சேரவே இல்லை. நான் இறங்கின இடம் வேற, அவங்க இறங்கின இடம் வேற. 300 ஆண்டுகள், 300 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நாங்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்டோம். எதுக்குங்க? ஒரு சின்ன தப்பு செய்ததுனால இவ்வளவு பெரிய பிரிவினை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஆனா இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் அந்த மாதிரி செய்யறது இல்லை. அவங்க தப்பு செய்துட்டாங்கன்னா அல்லாவே மன்னிச்சிரு, நான் தெரியாம செய்துட்டேன் அப்படின்னு தௌபா செய்துட்டாங்கன்னா அல்லாஹ் அவங்க பாவங்களை மன்னித்து மீண்டும் அவர்களை சொர்க்கவாதியாக ஆக்கி விடுகிறான். அப்ப அவங்க சிறந்தவங்களா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி நான் தப்பு செய்தேன், அல்லாஹ் குர்ஆனில் வேதங்களில் அதை வெளிப்படுத்தி ஆதம தப்பு செய்துட்டான்னு சொல்லி பகிரங்கப்படுத்தினான். ஆனா இந்த உம்மத்தை பத்தி எதுவுமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல கிடையாது. வாசா ஆதம ரப்பஹு ஃபகவா, ஆதம் தன் ரப்புக்கு மாறு செய்தார் அப்படிங்கிறது குர்ஆன்ல இருக்குது. இந்த மாதிரி செய்தி நான் செய்த தப்பு அல்லாஹ் பகிரங்கப்படுத்துறான். ஆனா என்னை விட அதிகமான தப்பு செய்யறவங்க அந்த உம்மத்து. ஆனா அவங்கள யாரை பற்றி அந்த வேதத்துல என்ன செய்யல, அல்லாஹ் வந்து பகிரங்கப்படுத்தல, மறைச்சே வைத்திருக்கிறான்.
அது மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்கு ஆறுதல் கொடுக்கும் விதமாக இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, ஷிர்கை தவிர எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான்ங்கிற வசனங்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். அன்பானவர்களே, இந்த அளவிற்கு நாம் மிக உயர்ந்த ஒரு சமுதாயம், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருளுக்கு சொந்தக்காரர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த அளவிற்கு நாம் உயர்ந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த சமுதாயம் பாவங்கள் செய்கிற போது உருமாற்றப்பட்டிருக்கிறார்கள், பன்றிகளாக குரங்குகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்று கூட நாம் இந்த குர்ஆனிலே அந்த சரித்திரம் ஓதப்பட்டது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வருகிறான். وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِيِّينَ أَنْ آمِنُوا بِي وَبِرَسُولِي قَالُوا آمَنَّا وَاشْهَدْ بِأَنَّنَا مُسْلِمُونَ. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் சொல்லப்பட்டுச்சு. என்ன சொல்லப்பட்டுச்சு? என்னையும் என் தூதரையும் நீங்கள் நம்புங்கள், என்னையும் என் தூதர் ஈசாவையும் நீங்கள் நம்புங்கள் என்று சொல்லப்பட்டது. அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க, நாங்கள் நம்பினோம், நம்பிவிட்டோம், அதற்கு நீயே சாட்சி என்று அவர்கள் சொன்னார்கள். சொன்னதோடு அவங்க நிக்கல, அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சாங்க. இதுகாலல்லாஹு யா ஈசா, அவங்க கேட்டாங்க, ஈசாவே, ஹல் யஸ்ததீஉ ரப்புக அன் யுனஸ்ஸில அலைனா மாயிதத்தம் மினஸ் ஸமா. ஈசாவே, நீ ரப்பு இருக்கிறன்னு சொல்ல நாங்க நம்புறோம், அவருடைய தூதர்னு சொல்றாங்க, அதையும் நாங்க நம்புறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், வானத்திலிருந்து ஒரு உணவு தட்டு இறங்கணும், இறக்கி தர முடியுமா உங்க ரப்பால? ஹல் யஸ்ததீஉ ரப்புக அன் யுனஸ்ஸில அலைனா மாயிதத்தம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து ஒரு உணவு தட்டு வரணும், முடியுமா? ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயந்துட்டாங்க. சொன்னாங்க, எப்பா யாரை போய் சோதிக்கிறீங்க? மனிதருக்கு மனிதர்களுக்கு மத்தியில சோதிக்கலாம், படைச்ச ரப்புக்கா நீங்க சோதனை வைக்கிறீங்க? இத்தகுல்லா, அல்லாஹ் பயந்துக்குங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த சமுதாயம் பதில் சொல்லிச்சு, அந்த மாதிரி தவறான எண்ணத்துல நாங்க கேட்கல. காலு நுரீது அன் நஅகுல மின்ஹா வ தத்மஇன்ன குலூபுனா, அந்த மாதிரி உணவு தட்டு வானத்திலிருந்து இருந்து வந்தா நாங்க நல்லா சாப்பிடுவோம், எங்க மனசு நிம்மதி ஆயிடும். நீங்க உண்மையான நபி தான், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், நீங்க சொல்றதெல்லாம் உண்மை, அன்கது சதக்தனா, நாங்களே அதுக்கு சாட்சியாகவும் இருப்போம், சாப்பிடவும் செய்வோம், ஒரு நிம்மதி ஆயிரும். ஏன்னா அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறானா தூதராங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு, அதுவும் எங்க சந்தேகம் தூரமாயிடும். நீங்க என்ன விஷயங்களை சொல்றீங்களோ அதுவும் உண்மைங்கிறது ஆகி போயிரும்.
நாங்க கேட்டதை நீங்க வாங்கி கொடுத்ததுனால நாங்களே சாட்சியாளராகவும் ஆயிடுவோம், யார் கேட்டாலும் நாங்க சொல்லுவோம் அப்படி ஒரு ரப்பு இருக்கிறாண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, விடுற மாதிரி இல்லை. அல்லாஹ்ட்ட பேசுனாங்க, யா அல்லாஹ் ரப்பனா அன்சில் அலைனா மாயிதத்தம் மினஸ்ஸமா தகூனு லனா ஈதல் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க வர்சுகுனா வ அன்த கைருர் ராசிகீன். அழகான முறையில பேசினாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட அழகான முறையில பேசினாங்க. யா அல்லாஹ், இந்த சமுதாயம் இந்த மாதிரி உணவு தட்டுங்கிறத கேட்குது, நீ வானத்திலிருந்து ஒரு உணவை இறக்கி விடு. அந்த மாதிரி இறங்கிடுச்சுன்னா அது முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோருக்குமே அது மிகப்பெரிய ஒரு பெருநாளாக, ஒரு ஈதுடைய நாளாக கொண்டாடுவோம். அது மட்டுமல்ல, வாயத்தம் மின்க, உன்னிலிருந்து மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி ஆகிவிடும் சொல்லிட்டு கடைசியில சொன்னாங்க, அந்த ஹைருர் ராசகீன், நீயோ ரிசுக்கு கொடுப்பவனில் மிகச்சிறந்தவன், கோபப்பட்டுடாமல், நீ கோபப்பற்றாத, என் சமுதாயத்தின் மீது உன் கோபம் வந்து விட வேண்டாம், நீ இறக்கப்பட்டு நீ அந்த உணவு தட்டை இறக்குன்னாங்க. அல்லாஹ் தாலா திருப்பி பதில் சொன்னான், உணவு கேட்கிறாங்கல்ல, நான் இறக்கி தந்துடுறேன், அவங்க கேட்கிற மாதிரி வானத்திலிருந்து உணவு வந்துடும். ஆனா அதற்கு பிறகு யாராவது நன்றி கெட்டு நன்றி மறந்து வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை இந்த உலகத்துல நான் யாருக்கும் கொடுத்திருக்க மாட்டேன். அதுக்கு அவங்க சரியான்னு கேளுங்கன்னாங்க. அதுக்கும் சரின்னாங்க. அந்த மாதிரி நாங்க சாப்பிட்ட பிறகு நாங்க தப்பு செய்வோமா? வானத்திலிருந்து ஒரு உணவு வந்து நாங்க சாப்பிட்டுட்டோம்னா அதுக்கு பிறகு நாங்க மாறி செய்வோமா? நன்றி கெட்டு நாங்க இருப்போமா? ஒரு காலமும் நாங்க அந்த மாதிரி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அல்லாஹ் ஒரு சட்டத்தை சொன்னான். இப்போ வானத்திலிருந்து உணவு வரப்போகுது, அது எவ்வளவு டேஸ்டா இருந்தாலும் சரி, சாப்பிட்டு முடிச்ச பிறகு அது கீழே தூக்கி போட்டுறணும். நாளைக்கு இதை சாப்பிடணும்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, சேமிச்சு வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மனிதனுடைய இயல்பு, கொஞ்சம் நல்லா இருந்தா உடனே அதை நாளைக்கு சாப்பிடணும்னு சொல்லி வச்சிருவோம். அவங்களுக்கு அந்த சட்டம் சொல்லப்பட்டுச்சு, நீங்க அந்த மாதிரி செய்திடாதீங்க, சாப்பிட்டுட்டு தூக்கி ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு போட சொன்னான்னு கீழே உணவு போட்டுறாதீங்க. நமக்கு அந்த சட்டம் கிடையாது, நம்ம உணவை பாதுகாக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு பருக்க கீழே இருந்தாலும் அதை எடுத்து என்ன செய்யணும், சுத்தம் பண்ணி சாப்பிடணும்னு இருக்காங்க. அதுதான் நமக்கு சுன்னத்தான வழிமுறை. அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் அந்த ஒரு சட்டத்தை சொன்னான். சரின்னு சொல்லி வானத்திலிருந்து உணவு வந்தது. ஹஸரத் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திர்மிதி ஷரீஃப்ல அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வானத்திலிருந்து ஒரு தட்டு அப்படியே இறங்குச்சு, அதுல ரொட்டி, இறைச்சி, சொர்க்கத்துல உள்ள உணவுங்க, அது எவ்வளவு டேஸ்டா இருக்கும், எல்லாத்துக்கும் வந்துச்சு. எல்லாம் அப்படியே அப்படியே வானத்திலிருந்து வந்த உடனே பிடிச்சு அப்படியே சாப்பிட்டாங்க. டேஸ்ட் அவங்களால சாப்பிட்டுட்டு இருந்த கூட்டம் சில பேர்கள் என்ன செய்தாங்க, சொன்ன சட்டத்திற்கு மாற்றமா நடக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா, இது எப்படி நம்ம கீழே போடுறது, கொஞ்சம் சேர்த்து வைப்போம், தேவைப்படும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு என்ன செய்தாங்க, அப்படியே நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி சேர்த்து வச்சாங்க. அல்லாஹ்வுடைய அதாபு இறங்கியது, அவர்கள் குரங்குகளாக பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள். குரங்குகளாக பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் இன்று பெரும் பெரும் பாவங்கள், கொடூரமான பாவங்கள் எல்லாம் பாவம் என்று அறிந்து செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா அந்த பெருமானாரின் பொருட்டால் அதுபோன்று உருமாற்றுதல் இல்லை என்று சொன்னார். இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு கொடுமையான பாவங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. அந்த மாதிரி அல்லாஹ் தண்டிக்கணும்னு நினைச்சான்னு சொன்னா குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், நீங்கள் செய்யக்கூடிய குற்றங்களை நான் உடனடியாக பிடிக்க ஆரம்பித்தால் இந்த பூமியில் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு சின்ன பிராணி கூட இருக்காது, எல்லாமே என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி அழிந்து போவீர்கள். அல்லாஹ் சொல்றான், பிடிக்க ஆரம்பிச்சேன்னா. ஆனா அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக நீங்க இருக்கிறதுனாலதான் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள் என்று குர்ஆன் சொல்லுது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இது போன்ற உணவு வேண்டும் என்று கேட்டது. அல்லாஹ் ஹஸ்ரத் ஈசா அவர்கள் அல்லாஹ்விடம் வாங்கி கொடுத்தார்கள். ஆனா கிடைத்த பிறகு ஒரு சின்ன ஒரு தப்பு செய்ததினால் அவர்கள் உருமாற்றப்பட்டார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் பெருமானாருடைய உம்மத்தாக இருப்பதால் பெரும் பெரும் பாவங்கள் செய்த பிறகும் கூட அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறான். அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியங்களை நாம் பெற்றிருக்கிறோம். இன்று ஓதிய ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா வமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஅதி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா வஹும் லா யுத்லமூன். இந்த சமுதாயத்துல ஒரே ஒரு நன்மை ஒருவர் செய்தால் 10 நன்மைகள் கொடுக்கப்படும். ஒரு நன்மை செய்தா 10 நன்மை கொடுக்கப்படும். ஒரு பாவம் செய்தால் ஒரு பாவம் தான் தண்டனை கொடுக்கப்படும். ஒரு குற்றம் தான். 10, ஒரு நன்மை செய்தா 10 நன்மைகள் தரும் பொழுது ஒரு பாவம் செய்தால் 10 தண்டனைகள் தரணும்ல. ஆனா அல்லாஹ் அப்படி செய்யறது இல்லை.
ஒரு நன்மைக்கு 10 நன்மையை தர்றான், ஒரு பாவத்திற்கு ஒரு பாவம் தான் அங்க பதியப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தில ஒரு மனிதர், ஒரு முஸ்லிமான மனிதர் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நாடினால் அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதிடுறான். நாடின நன்மையான காரியத்தை செய்துவிட்டால் 10 நன்மையை எழுதுறான். அதே போன்று என்னுடைய உம்மத்தில் ஒரு மனிதர் ஒரு பாவத்தை நினைத்தால் குற்றம் எழுதுறதில்லை. ஆனா எழுதணும்ல, எழுதுறதில்லை. நினைத்த குற்றத்தை செய்துவிட்டால் ஒரு பாவத்தை மட்டும்தான் எழுதுகிறான், 10 பாவத்தை எழுதுறதில்லை. இதெல்லாம் எதனால? இந்த உம்மத்து எப்படியாவது அதிகமான நன்மைகளை பெற்று நாளை ரப்பை சந்திக்கிற போது மற்ற சமுதாயங்களை விட முந்தி இருக்க வேண்டும் என்பதற்காக, மற்ற சமுதாயங்களை விட சங்கையானவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக, மற்ற சமுதாயங்களை விட சொர்க்கத்திற்கு அதிகமாக போக வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஏற்பாடுகளை எல்லாம் பெருமானாரின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தந்தான். அன்பானவர்களே, அப்பேற்பட்ட நபியை பெற்ற நாம் அவர்களுடைய கண்ணியத்தை உணர்ந்து கடந்த காலத்தை விட அதிகமாக அவர்களை நேசிக்கணும். நேசிக்கிறதுங்கிறது நாவுல மட்டும் இல்ல, சுன்னத்தான வழிமுறைகள் பின்பற்றப்படணும். சுன்னத்தான வழிமுறைகள் அப்படிங்கிறத தேடி தேடி செய்யறது இல்லை, இயற்கையாக நம்ம வாழ்க்கையில அன்றாட நம்ம அடிக்கடி நான் நினைவுபடுத்துறது உண்டு, டீ குடிக்கும் பொழுதும் தண்ணீர் குடிக்கும் பொழுதும் வலது கையை பயன்படுத்துங்க அப்படின்னு அடிக்கடி நான் சொல்றது உண்டு. ஆனா இன்னைக்கு நம்ம பெரியவங்க, வயது மூத்தவங்க எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம், இடது கையால தான் குடிக்கிறாங்க. அந்த இடது கையால குடிக்கும் பொழுது ஷைத்தானும் சேர்ந்து உள்ளே போகிறான், நல்ல சிந்தனைகள் உருவாகாது அப்படிங்கிற ஏராளமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நம்ம வாழ்க்கையில பின்பற்ற முடியறதில்லை. அன்றாட வாழ்க்கையில் நாம உணவு உண்ணும் பொழுது பிஸ்மில்லா சொல்றது, தண்ணீர் குடிக்கும் பொழுது உட்கார்ந்து குடிப்பது, உடைகள் போடும் பொழுது வலது கையை போடுவது, வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது இடது காலை வைத்து போவது, உள்ளே வரும் பொழுது வலது காலை வைத்து உள்ளே வருவது, செருப்பை போடும் பொழுது வலது காலை போடுவது, கலட்டும் பொழுது இடது காலை கலட்டுவது, இப்படி ஒவ்வொன்றையும் சுன்னத்தை நேசித்து நேசித்து நாம் செய்தால் இது எல்லாமே வணக்கமாயிடும். இது எல்லாம் வணக்கமாயிடும். நம்ம தேவைகளும் நிறைவேறிடும், நன்மையும் கிடைச்சிரும். படுக்கும் பொழுது சுன்னத்தான முறையில ஒது செய்துட்டு வலதுபுறமாக நீங்கள் படுத்தால் அது ஒரு சுன்னத். முழிக்கிற வரையிலும் நீங்க இபாதத் செய்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா நீங்க தூங்குறீங்க, ஆனா இபாதத் செய்த நன்மைகள் கிடைச்சிரும். இதுதாங்க சுன்னத்து. அப்ப சுன்னத்தான அமல், ரசூலை நான் நேசிக்கிறேன், சாப்பாடை கொடுக்கிறேன், நான் அதை செய்யறேன், விழா கொண்டாடுறேன், மௌலுது ஓதுறேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு வாழ்க்கையில நம்மளுடைய செயல்பாடுகள் எதுவுமே இல்லைண்டா, அது உண்மையான நேசிப்பல்ல. உண்மையான நேசிக்கிறதுங்கிறது புகழோடு அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறைகள் நமது வாழ்க்கையில வெளிப்படணும். நம்ம வீட்டில் நுழையும் பொழுது நம் மனைவி மக்கள் நம்மளை நேசிக்கணும். ஆஹா வந்துட்டாரு, நீ போற வரையிலும் பிரச்சனை தான், எப்பப்பா இவர் போவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான ஒரு நிலை நம்ம கையாளக்கூடாது. ரொம்ப நளினமாக நம்ம எப்படா வருவோங்கிற எதிர்பார்ப்பு அந்த பிள்ளைகளுக்கும் மனைவி மக்களுக்கு இருக்க வேண்டும். அந்த மாதிரி நம்மளுடைய நடைமுறைகள் இருக்கணும். வீட்டில் உள்ள வேலைகளில பங்கெடுக்கணும். நம்ம தான் வெளியில செய்யறோம்ல, வீட்டில் உள்ளதெல்லாம் நீங்க தான் அப்படிங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் உள்ள வேலைகளையும் அவங்க பங்கெடுத்து செய்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மள்ட்ட சுன்னத் இருக்குத, நம்மளுடைய செயல்பாடுகள்ல வரணும். சிரித்த முகத்தோட பேசணும். கடுகடுத்த முகத்தை பெருமானார் வெறுத்திருக்கிறார்கள். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதை விட்டு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. பேசுனா இனிமையான முறையில பேசணும், அது எந்த நிலையில இருந்தாலும் சரி. அடுத்தவர்களை மதிக்கணும், வயது முதிர்ந்தவர்களை கண்ணியப்படுத்தணும், சிறிய பிள்ளைகள் மீது இரக்கப்படணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்த வழிமுறை இதெல்லாம் வாழ்க்கையில அன்றாட உள்ளது, அன்றாட உள்ளது. ஆனா நம்மள்ட்ட இருக்குதுங்களா? ரசூலுல்லாஹ் நம்ம நேசிக்கிறோன்னு சொல்றோம். நம்ம தாய் தந்தையர்கள், பெற்றோர்கள், வயது முதிர்ந்தவர்களை கூட நம்ம பார்க்கிறதுக்கு நமக்கு நேரம் இருக்கிறது இல்லை. அல்லாஹ் இன்னைக்கு கூட குர்ஆன்ல சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா. இது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு முன்னால உள்ள சமுதாயங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லி வந்த செய்தி, பெற்றோர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். சுன்னத்தான வழிமுறை ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்தாங்க. வயது முதிர்ந்தவர்களுக்கு ரசூலுல்லாஹ் பணிவிடை செய்தாங்க. நம்ம வாழ்க்கையில இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ்வை நேசிக்கணும், சுன்னத்தான வழிமுறைகள் நமக்கு அந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படணும். மூணாவது, அதிகமாக ஸலவாத்து ஓதணும். குறிப்பாக இன்று வெள்ளிக்கிழமை, ரமலானுடைய காலத்துல வெள்ளிக்கிழமை நமக்கு வாழ்க்கையில கிடைக்குதுன்னா அது மிகப்பெரிய பாக்கியம். அதிகமாக ஸலவாத்து ஓதுங்க. தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுது முடித்த பிறகு ஸலவாத்து ஓதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்மளுடைய ஸலவாத்து எத்தி வைக்கப்படுகிறது, நம்மளுடைய பெயர்களும் அங்கே சொல்லப்படுகிறது. மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சலாம் சொல்கிறார்கள் என்று ஹதீஸ்ல இருக்குது. மலக்குமார்கள் கூட்டம் கூட்டமாக அப்படியே சுற்றி கொண்டே திரிகிறார்கள், பெருமானார் மீது யாரு ஸலவாத்து சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்து கொண்டு. மலக்குமார்கள் பார்வை நம் மீது படணும்னு சொன்னா ஸலவாத்து நம்ம ஓதணும். ஆக அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நாம் பிறந்தது மட்டுமல்ல, அவர்களின் மூலமாக நாம் அடைந்த பாக்கியங்கள் ஏராளம். அதை நாம் மனதில் கொண்டு பெருமானாருடைய கண்ணியத்தை முழுமையாக நாம் விளங்கி அவர்களை நேசிக்க வேண்டும். அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி நடக்க வேண்டும். மூன்றாவது, அவர்கள் மீது அதிகமாக நாம் ஸலவாத்து ஓத வேண்டும். வல்ல ரஹ்மான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிக்கவும், அவர்கள் மீது அதிகம் அதிகம் அன்பு கொண்டு அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகள் நமது வாழவும், அதே போன்று அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கொடிய நோய்கள், ஆபத்துகள், பலா முசீபத்துகள், திடீர் மரணங்கள், மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய சந்ததிகள், மனைவி மக்கள் எல்லோரையும் காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூரணமான ஷிஃபாவை கொடுத்தருள்வானாக. யாரெல்லாம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கும் பரிபூர்ணமான ஷிஃபாவை கொடுத்தருள்வானாக. அதே போன்று யாரெல்லாம் நம்மை விட்டு சென்று விட்டார்களோ அல்லாஹ் அவர்களின் பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுடைய கபரை விசாலமாகவும் பிரகாசமாகவும் ஆக்கி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்தருள்வானாக. நம்மளுடைய ஹலாலான நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவு செய்து தருவானாக. நம்மளுடைய தொழில் துறைகளில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. பூரண உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான வழியில் செலவு செய்யும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. இந்த ரமதானை போன்று இன்றும் நமது வாழ்க்கையில் பல ரமதானை அடைந்து அதில் உன்னதமான ஓர் இரவு லைலத்துல் கத்ர் என்ற இரவை அடையும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வஸல்லி யா ரப்பி அலா நபிய்யி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி.